காவல்துறை மீதான விவாதத்தில் பங்கேற்க விடாமல் தடுக்கவே தி.மு.க. உறுப்பினர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டதாக அக்கட்சியினர் செய்து வரும் பிரச்சாரத்தை திட்டவட்டமாக மறுத்துள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா, விவாதத்தில் பங்கேற்றால் தி.மு.க. ஆட்சிக் காலத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருந்தது குறித்து பதில் சொல்ல வேண்டியிருக்குமே என்பதால்தான் சஸ்பெண்ட் செய்யப்படாத தி.மு.க. உறுப்பினர்கள் கூட வெளிநடப்பு செய்துவிட்டதாக குறிப்பிட்டார். தமிழக மக்கள் மிகவும் தெளிவானவர்கள் என்றும், அமைதி, வளம், வளர்ச்சி ஆகியவற்றை தரும் அரசே தொடர வேண்டும் என்றும், மக்கள் வாழ்வில் வளம் சேர்க்கும் அரசே தொடர வேண்டும் என்றும், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சியை முன்னிறுத்தும் ஆட்சியே தொடர வேண்டும் என்றும் மக்கள் முடிவு செய்ததால்தான் கடந்த தேர்தலில் அ.இ.அ.தி.மு.க. வெற்றி பெற்றது என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா குறிப்பிட்டார்.
தமிழக மக்கள் எப்போதும் தெளிந்த அரசியல் பார்வையும் தொலைநோக்கு சிந்தனையும் கொண்டவர்கள். விளம்பர யுக்திகளாலும் முழக்கங்களாலும் தங்களை ஏமாற்றிவிட முடியாது என்பதை மீண்டும் கடந்த சட்டமன்ற தேர்தலில் நிரூபித்துள்ளார்கள். பொழுதுபோக்குகள் நிறைந்த திரைப்படங்களில் சிறந்த பொருளோ கருத்துகளோ இல்லாமலேயே பாடல்களை வடிப்பதுண்டு. இவை பொழுதுபோக்கு அம்சங்களாகத்தான் திரைப்படங்களிலே இடம்பெறும். பொழுதுபோக்கிற்காக அந்த பாடல்கள் பலராலும் பாடப்படும் என்றாலும் அப்படிப்பட்ட பாடல்களை வைத்து உருவாக்கப்படும் முழக்கங்கள் மூலம் வெற்றி பெற இயலாது என்பதை தமிழக மக்கள் நிரூபித்துள்ளார்கள். மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட போது ஊர் ஊராக சென்று, வீதி வீதியாக சென்று, வீடு வீடாக சென்று நாங்கள் ஏதாவது தவறு செய்திருந்தால் மன்னித்து விடுங்கள் என்றும் கேட்டார். அது மட்டுமல்ல, பாட்டும் பாடினார். பாடியும் பார்த்தார், எதுவும் பலிக்கவில்லை. அமைதி, வளம், வளர்ச்சி என்ற கோட்பாட்டை கொண்ட ஆட்சியே தொடர வேண்டும். மக்கள் நலன்களை முன்னிறுத்தி செயல்படும் ஆட்சியே தொடர வேண்டும். அனைத்து தரப்பு மக்களின் வாழ்வில் வளம் சேர்க்கும் ஆட்சியே தொடர வேண்டும். ஒதுக்கப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் வாழ்வில் விளிம்பு நிலையில் உள்ளவர்கள் ஆகியோரை கை தூக்கிவிடும் ஆட்சியே தொடர வேண்டும். அனைத்து துறைகளிலும் வளர்ச்சியை முன்னிறுத்தும் ஆட்சியே தொடர வேண்டும்.
சட்டம் ஒழுங்கை பேணி பாதுகாத்து தமிழகத்தை அமைதி பூங்காவாக மாற்றிய ஆட்சியே தொடர வேண்டும் என்ற கருத்துக்களை தமிழக மக்கள் கொண்டிருந்ததால் தான் 32 ஆண்டுகளுக்கு பிறகு தொடர்ச்சியாக இரண்டாம் முறை எங்களுக்கு வெற்றியை அளித்து தமிழகத்தின் ஆட்சி பொறுப்பிலே அமர்த்தி தமிழக மக்களுக்கு சேவை புரியும் வாய்ப்பை மீண்டும் எனக்கு நல்கியுள்ளார்கள். ஒரு மாநிலம் வளர்ச்சி பெற வேண்டுமென்றால் அந்த மாநிலத்தின் மக்கள் வளம் பெற வேண்டும். மக்கள் வளம் பெற வேண்டுமெனில் அந்த மாநிலத்தின் பொருளாதாரம் வளர்ச்சி அடைய வேண்டும். பொருளாதார வளர்ச்சிக்கு பல்வேறு காரணிகள் உள்ளன. மனித வளம் மேம்பாடடைந்தால் பொருளாதார வளர்ச்சிக்கு அது வழிவகுக்கும். மாணாக்கர்களுக்கு சிறந்த கல்வி அளிப்பதும், மக்கள் உடல் நலன் பேண திட்டங்கள் வகுத்து செயல்படுத்துவதும் மனித வள மேம்பாட்டிற்கு தூண்டுகோலாக அமையும். இயற்கை வளங்கள் பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு காரணியாக அமையும். சிறந்த உட்கட்டமைப்பு வசதிகள், தடையில்லா மின்சாரம் ஆகியவை தொழில் வளர்ச்சிக்கு வழிவகுத்து அதன் மூலம் பொருளாதார வளர்ச்சியும் மக்கள் வாழ்வில் வளமும் ஏற்பட ஏதுவாகும். பொருளாதார வளர்ச்சிக்கென இது போன்று பல்வேறு காரணிகள் இருந்தாலும் இவை எல்லாவற்றையும் விட மிக முக்கியமானது பொது அமைதி, பாதுகாப்பு ஆகியவைதான். பொருளாதார வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து காரணிகளும் இருந்தாலும் அமைதியான சூழ்நிலை நிலவவில்லை என்றால் அங்கே எந்தவித வளர்ச்சியும் ஏற்படாது. பொது அமைதிக்கு பங்கம் ஏற்படும் போது எந்தவித வளர்ச்சியும் இருக்காது. பொது அமைதி குன்றிய சூழ்நிலையில் தங்களை காத்துக்கொள்வதிலேயே நேரத்தையும் ஆற்றலையும் மக்கள் செலவிட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்பதால் வளர்ச்சிக்கான எந்த நடவடிக்கையிலும் மக்கள் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள இயலாது. எனவேதான் பொது அமைதிக்கும் பாதுகாப்பிற்கும் சட்டம் ஒழுங்கிற்கும் மிகுந்த முக்கியத்துவத்தை எனது அரசு அளித்து வருகிறது. இங்கே சட்டமன்றத்திலும் சரி, வெளியேயும் சரி, திமுகவினர் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது என்றும் பொது அமைதி பாதிக்கப்பட்டு விட்டது என்றும் தொடர்ந்து உண்மைக்கு மாறாக தெரிவித்து வருகின்றனர்.
பொது அமைதி, சீரான சட்டம் ஒழுங்கு நிலைமை என்பதும் குற்ற நிகழ்வுகள் என்பதும் வெவ்வேறானவை. 3 போலீஸ் கமிஷன்களை தங்கள் ஆட்சி காலத்தில் அமைத்ததாக பெருமைப்பட்டு கொள்ளும் திமுகவினர் அந்த கமிஷன்கள் அளித்த அறிக்கைகளை சரியாக படித்து புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். 2006ஆம் ஆண்டு அமைக்கப்பட்ட 3வது காவல் ஆணையம் தனது அறிக்கையில் சட்டம் ஒழுங்கை பற்றி விவாதித்துள்ளது. அதில் உச்சநீதிமன்ற உத்தரவுகளை எடுத்துச் சொல்லி சட்டத்தை மீறும் ஒவ்வொரு செயலும் ஒழுங்கை பாதிக்கிறது. ஆனால் சட்டம் ஒழுங்கை பாதிக்கும் செயல்கள் அனைத்தும் பொது அமைதியை பாதிக்கும் என கூற இயலாது. பொது அமைதியை பாதிக்கும் நடவடிக்கைகள் மாநிலத்தின் பாதுகாப்பை பாதிக்கும் என கருத முடியாது என தெரிவித்துள்ளது. அதாவது குற்ற நிகழ்வுகள் சட்டத்திற்கு எதிரானதாக ஒழுங்கை பாதிக்கக்கூடியதாக திகழ்ந்தாலும் அவை பொது அமைதிக்கு பங்கமானது என்றோ இந்த நிகழ்வுகளாலேயே சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது என்றோ கருத இயலாது. 2006 முதல் 2011 வரையிலான அப்போதைய தி.மு.க. ஆட்சியில் குற்ற நிகழ்வுகள் அதிக அளவில் இருந்ததோடு மட்டுமல்லாமல் சட்டம் ஒழுங்கு மற்றும் பொது அமைதி ஆகியவையும் சீர்குலைந்திருந்தன. தற்போதைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், அப்போதைய உள்ளாட்சித்துறை அமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் மதுரைக்கு சென்ற போது மதுரை ரயில் நிலையத்தில் அவரை தாக்கக்கூடிய சூழ்நிலை இருந்ததாக சொல்லப்படுவது போன்ற நிகழ்வுகளை மட்டும் கருத்தில் கொண்டு நான் இவ்வாறு தெரிவிக்கவில்லை. 13/6/2006 அன்று காலை அப்போதைய மாண்புமிகு அமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் மதுரை ரயில் நிலையத்தை சென்றடைந்து தொண்டர்களுடன் தனது காருக்கு சென்று கொண்டிருந்த போது சுமார் 50 வயது மதிக்கத்தக்க கண்ணாடி அணிந்த நபர் திரு ஸ்டாலினை நோக்கி கை குலுக்குவதற்காக கை நீட்டியுள்ளார் என்றும், அப்போது திரு ஸ்டாலின் அருகே பாதுகாப்பு பணியில் இருந்த மத்திய ரிசர்வ் காவல் படையைச் சேர்ந்த ஹவில்தார் சுரேஷ்குமார் இதை கவனித்து உடனடியாக அந்த நபரை பின்னோக்கி இழுத்துள்ளார் என்றும், அந்த அடையாளம் தெரியாத நபர் சிறிய கத்தி ஒன்றை தவற விட்டுவிட்டு தப்பிச் சென்று விட்டார் என்றும், அவரை பின்னால் இழுத்த போது ஹவில்தார் சுரேஷ்குமாரின் கையில் சிறு காயம் ஏற்பட்டது என்றும், திரு சுரேஷ்குமார் அளித்த புகாரின் பேரில் மதுரை ரயில்வே காவல் நிலையம் குற்ற எண் 145/2006 இந்திய தண்டனை சட்டப்பிரிவு 307 படி வழக்கு பதிவு செய்யப்பட்டது.
மாநில குற்றப்பிரிவு குற்ற புலனாய்வு துறைக்கு இந்த வழக்கு 17/6/2006 அன்று மாற்றப்பட்டு எதிரியை கண்டுபிடிக்கவே இயலவில்லை. ஒரு மாநில அமைச்சரை தாக்கும் நோக்கோடு ஒருவர் செல்ல முடியும் என்றால் அது ஒரு ஆழ்ந்த கவலை கொள்ளக்கூடிய ஒழுங்கு பிரச்சனை என்றாலும் இதை வைத்து மட்டும் அப்போது சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருந்தது என்று நான் சொல்லவில்லை. அப்போதைய தி.மு.க. ஆட்சியில் பல்வேறு அதிகார மையங்கள் இருந்தன என்பது அனைவருக்கும் தெரியும். காவல்துறையின் செயல்பாட்டில் பல்வேறு குறுக்கீடுகள் இருந்தன. பொதுமக்கள் தங்களின் நிலங்கள், வீடுகள் ஆகியவற்றை பாதுகாத்து வைப்பதே கூட கடினம் என்ற நிலை ஏற்பட்டது. அன்றைய தி.மு.க. ஆட்சியின் போது சட்டவிரோத கும்பல்கள் நிலம் மற்றும் சொத்துக்களின் உரிமையாளர்களை மிரட்டியும் அவர்களை கடத்தி சென்றும் அவர்களது சொத்துக்களை மிக குறைந்த விலைக்கு மிரட்டி வாங்குவதையும் போலியான ஆவணங்களை தயார் செய்து சொத்துக்களை தங்கள் பேரில் பதிவு செய்வதையும் வாடிக்கையாக கொண்டிருந்தனர். எனவேதான் அப்போதைய தி.மு.க. ஆட்சி காலத்திலேயே நில அபகரிப்பு, மோசடி மற்றும் போலி பத்திரங்கள் குறித்து 6615 புகார்கள் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்டன. சென்னை காவல்துறையின் மத்திய காவல் பிரிவு நில ஆக்கிரமிப்பு மற்றும் மோசடி குறித்து விசாரிக்க உதவி ஆணையாளர் தலைமையில் தனி பிரிவு ஒன்று இருந்தது. எனினும் புகார் அளிக்கவே பலர் அச்சம் கொண்டு புகார் அளிக்காமல் இருந்தனர். பெறப்பட்ட புகார்களிலும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட இனங்களில் கூட சரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை. இவ்வாறு தங்கள் உடைமைக்கும் உயிருக்கும் அஞ்சியே மக்கள் இருந்த காரணத்தால் தான் அப்போது சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருந்தது என்றே எவரும் தெரிவிக்கின்றனர்.